மதிப்புக்குரிய சீட்டாவினுடைய தொழில் சார்ந்த சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த போர்டு பார்த்தீங்கன்னா T P dot A T M thirty B P eight eight one eight அப்படி நிறைய இந்த மார்க்கெட் டிவிலலாம் யூஸ் பண்ணுறாங்க நிறைய அந்த பிசிபி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட்டே வந்து டெட் ஷார்ட். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்ப்போம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் பை மோடில் என்னென்ன வோல்ட் வருது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்குவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் வோல்ட்டு, அப்புறம் ஆடியோ சப்ளைக்கு ஒரு டுவெல் வோல்ட்டு, பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட்டு. இந்த எல்டிஓ சர்க்கியூட்டில் பாருங்கள், ஸ்டார்ட் அப் வோல்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஸ்டாண்ட் பையில் இருக்க டைமில் வரக்கூடிய வோல்ட். அதே மாதிரி இங்கே ஒரு ஒன் வோல்ட்டு, இது ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆன பிறகு வரக்கூடிய வோல்ட். இதெல்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் வோல்ட்டு. இப்போ இந்த டுவெல் வோல்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ட்ராக் பண்ணிக்கிட்டே போயிருக்கோம். இந்த ட்ராக் டுவெல் வோல்ட்டுலாம் எங்கெங்கே கொடுத்துருக்காங்களோ அந்த இடத்துல உள்ள பிஎஃப்லாம் ரிமூவ் பண்ணி பார்த்துட்டோம். அதெல்லாம் எதுவும் ஷார்ட் இல்லை. அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா பேக்லைட் டிரைவ் ஐசி வந்து ஷார்ட் ஆயிடுச்சு, டெட் ஷார்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா பிசிபியோட பேக் சைடில் இருக்குது, பிசிபியோட பேக் சைடில் இந்த இடத்துல இருக்கு பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் வோல்ட் வந்து இன்புட் கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டெட் ஷார்ட் ஆயிடுச்சு. அது டெட் ஷார்ட் ஆனதுனால நமக்கு பாருங்க இங்கே ஒரு டுவெல் வோல்ட் வரும். நான் மட்டும் சிங்கிளாக இருக்கறனால கொஞ்சம் ஷேக்கிங்லாம் இருக்குது பாருங்கள். இந்த பின் இந்த லைன் பாருங்கள், ஒரு டுவெல் வோல்ட் வருது. இந்த வோல்ட் வந்து இந்த ஐசி ஷார்ட் ஆனதுனால டோட்டலாக டெட் கண்டிஷனுக்கு போயிடுச்சு. இப்போ நம்ம என்கிட்ட அந்த ஐசி இருந்ததுனால அது வேறு பிசிபிலேருந்து ரெடி பண்ணியாச்சு, ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன வோல்ட் வந்ததுன்னு பார்த்தோம். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு one point five volt stand by release பண்ண பிறகு ரன் வோல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வோல்ட்டு. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் தான் இந்த இடத்துல வோல்ட் வந்தது. இப்போ ஒன் வோல்ட் கரெக்டாக வருது. அடுத்தது இங்கே ஒரு ஃபைவ் வோல்ட்டு, இங்கே ஒரு த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட், இது ஸ்டாண்ட் பைலேயே வரும். அதே மாதிரி ஒரு twelve volt back light drive volt. ஓகேங்களா? இப்போ இந்த வோல்ட் எல்லாமே ப்ரெசன்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட்டு இந்த டேட்டா போர்டு எல்லா சப்ளை வந்துருச்சு. பிசிபி ஆன் கண்டிஷனில் வந்துருச்சு. கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக் லைட்டு பாருங்கள், பேனலில் அவுட்புட் வோல்ட்டு டுவெல் வோல்ட் வந்துருச்சு. ஆக்சுவலாக இதில் வந்து டோட்டலாக டெட் இருக்குது. அப்போ அந்த டுவெல் வோல்ட் வந்து ஷார்ட் ஆயிடுச்சுனாக்கா, இதோட இது ரெண்டாவது பிசிபி நான் பார்க்குறது. அதிகமாக அந்த பேக் லைட் டிரைவ் ஐசி வந்து உங்களுக்கு ஷார்ட் ஆனதுனால டைரெக்டாக இங்கே டுவெல் வோல்ட்டு ஷார்ட் காமிக்கும். அதனால் நம்ம நிறைய எங்கெங்கே டுவெல் வோல்ட் இருக்கோ அங்கெல்லாம் ஷார்ட் காமிக்குது. அதனால் இந்த பிசிபியோட பேக் சைடில் தான் அந்த டிரைவ் ஐசி இருக்குது. அதனால் அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ரிமூவ் பண்ணி விட்டுட்டு கூட பார்க்கலாம். மாடல் நம்பர், சேசிஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா D B dot A T M thirty dot B B eight nought one. நன்றி நண்பர்களே.